சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்கள் நெருங்கிவிட்டன. துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. ஆட்டம் ஊட்டம் மழை தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? முதலில் பொன்மணியாளர் பட்டம் பெற்ற அன்பு அண்ணன் எங்கள் ஆசிரியர் மனோஜ் குட்டி அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்று வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன. பாய் இணைப்பார்கள், பாய். பாய் இணைப்பார்கள். மாவட்டம் அதனை மாநிலம் மாநில சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல, 701 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தென்மலை அப்ப வாய் இணைமார்கள். தென்மலை கருப்பு வீரர்களை நம்பிக்கையில புன்னர் வாய் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
மாலை நேரத்திலே மனதுக்கு இனிமையான ஆட்டம். அதுதான் இந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலம் மிகுந்து விட்டன. சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் வெற்றி வேட்டி அடக்கியே தீர்வோம் என்று ஒரே வீரர்கள் முத்துப்பட்டி கணேசன் வீரர்கள் மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விளையாட்டுக்கு பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க நண்பர்கள் பெருமை சேர்க்கிறவா. ஆற்றலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாடுபிடி வீரர் கொழுந்து மாவட்டத்தின் சார்பாக
மதுரை மாவட்டம் பிஜேபி இளைஞரணி செயலாளர் அண்ணன் மாவட்ட செயலாளர் கார்த்திக் அவர்களை வருக வரவேற்கிறோம்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சிவகங்கை மாவட்ட தலைவர்
கார்த்திக் அவர்களுக்கு கொண்டாடி
அன்னது அன்னர்களாக
ஆடுகின்ற
துடிக்கின்ற வீரர்களா
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த பாசிங்காபுரம் ஒன்றிய
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்டம் 21/12/2024 அன்று மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வானத்து வானென்று வனமாக திரைத்து வாசுகி இன்னும் பாம்பை நானாக பிணைத்து
நீருக்கு சீராகும் காலையா?
இல்லை நாமனின் வானுக்கு ஈடாகும் காலையா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே காலில் புழுதி பறக்கின்ற ஆட்டமா? இல்லை அந்த நாட்டை பிடிப்பார் என்ற வீரர்களின் வெறித்தனமான வேட்டையான பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் கொடும்பு எஸ்.எம். மணல் சேர்க்கை சார்பாக வடமாடு பயிற்சி களம் நாகரிப்பட்டி வேட்டி அவர்களின் யுவா காலை மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே கண்கள் முறைக்க, கால்கள் ஏழு எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொண்ட வண்ண போட்டிக்கு உரைக்க,
வைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்தது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முத்துப்பட்டி பிவிஎப்பி பிள்ளையார் கணேசன் பிரபு பிரதர் சார்பாக பிரபு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு வரலாற்றில் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறட்டம் மட்டச்சூர் மாவீரன் மாரிமுத்து அவர்கள் சார்பாக
இந்த வீரர்களை சிறப்பிப்பதற்காக வருகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் கார்த்திக் சி கார்த்திக் அவர்களை வருக வருக வரவேற்று கொண்டாடி போட்டி பிரதானம் செய்யப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு
சார்பாக வடமாடு பயிற்சி களம் ராக்கிப்பட்டி வேட்டி அவர்களின் விழாக்களை ஆக ஆடுகிற போட்டியில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வழங்கி கொண்டிருக்கின்ற வீரர்கள் முத்துப்பட்டி பிஜேபி பிள்ளையார் கணேசன் பிரபு பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெற்ற வீரர்களுக்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறார்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு, அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது நண்பர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பயிர்வீதி ஓட்டம் எண்ணி ஐக்கி உணரும் முன்னை அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையிட வட வயிற்றில் பிழைத்து ஆடவிட்டு ரசிக்கும் காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார். இல்லை தாய்ப்பால் வாசம் மாறும் முன்னே தமிழன் நான் என்று மார்தட்டி சொல்லி உன் திமிலுக்கு என் திமிரே நிகரென ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறார்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்தோடு, சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கிவிடும், நரம்பில்லா ஆட்டமே மனது.
இதுதான் அதுதான் வட மஞ்சு விரட்டம்,
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை பாரதிய ஜனதா கட்சியுடைய மதுரை மேற்கு மாவட்டம் வழக்கறிஞர் இளைஞரணி மாவட்ட தலைவர் சி கார்த்திகேயா பீட்டர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொழுந்து ஆடுகளம் அர்ஜுன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
செந்தில் தொண்டைமான் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் சார்பாக ஒன்று.
சீக்கிரங்கள் கைதட்டல் வீரர்கள் விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களை ஓசை
வீரர்கள் ஊக்க மருந்து.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
Last for minutes. ஆண்களின் விசிலடித்தால் ஆடுகிற வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். பெண்களின் குலவை சத்தமோ ஆண்களின் விசில் சத்தமோ என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
எங்கள் பாசிங்காபுரம் மண்ணிலே வெல்ல போவது யாரு? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி. மாலை நேர பொழுதில் மனதுக்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டம். மஞ்சு விரட்டம் நெஞ்சுக்குள் மனமளிக்கிறது. இந்த பாசிங்காபுரம் மண்ணிலே காலையும் சிரிக்கின்றது. செய்கின்ற எட்டை சிங்கமா
கடைசி 4 நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா? அடுத்த சுற்றில் மாற்றம் ராமநாதபுரம் மாவட்டம் இளைஞர் காப்புதல் கருப்பு விளையாட்டு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, காளையர்களா?
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா, காளையர்களா?
காளையா, காளையா, காளையர்களா?
காளையர்களா?